அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வெந்தயம் எப்படி முளை கட்டுவதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது காலை நேரத்தில் செய்கிறது. 2-3 முறை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அடுத்தது இரவு நேரத்தில் இந்த தண்ணியெல்லாம் ஒரு டம்ளர்லையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ மாற்றி எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டி வச்சு மூடி வச்சிடலாம். காலையில் நேரத்தில் எடுத்து இது திறந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ நல்லா முளைச்சிருக்குன்னு. இதுவே இன்னும் கொஞ்சம் நிறைய முளையை விட்டுருக்கணும் அப்படின்னா திருப்பியும் இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா இரவு நேரத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா முளை கட்டியிருக்கும். தேவையான அளவு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு முளை கட்டி எடுத்துக்கலாம். இதை இப்படியே நிழல்லையே நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம சாம்பார் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாரில் கடைசி நேரம் இறக்கும்போது கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். மற்ற உணவுகள் செய்யும்போது வெந்தயத்தூள் தேவைப்பட்டால் இதையே உபயோகப்படுத்திக்கலாம். பொடி கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.